ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரோஜா செடியை எப்படி கேர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ரோஜா செடியெல்லாம் பூ பூத்துருக்கோம். சிலர் சொல்லுவாங்க ரோஜா செடியில் வந்து நின்னே பூ வந்து உதிரக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ நமக்கு அது எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ரெட் ரோஜா இருக்குல்ல, அதில் நிறைய பூ பூத்துருக்கு. ஆனால் அதில் பூ வந்து நான் பறிக்காமல் விட்டு அது கரிஞ்சிருக்கு அப்படி தானே. இந்த செடியில் வந்து அப்படியே நம்ம விட்டோம்னா அதுலேருந்தே துளிர் வரும். ஆனால் அடுத்து வரக்கூடிய பூ வந்து ரொம்ப பெரிய பூவாக இருக்காது, ரொம்ப சின்ன பூவாக தான் இருக்கும். அது செடிக்குமே வந்து ரொம்ப ஹெல்த்தெல்லாம் இருக்காது, அந்த பூவும் நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி செடியில் நின்னே நம்ம பூவை உதிர விட்டோம்னா அதை வந்து கண்டிப்பாக கிள்ளி விட்டுறணும். அப்படி இல்லைனா இந்த மாதிரி துளிர் வரும். நம்ம துளிர் வந்ததும் சரி அடுத்த மொட்டு வரும், ஸோ அதனால் நம்ம செடி நல்லா தான் நிற்கிது அப்படின்னு நினச்சி விட்டுருவோம். ஸோ அந்த மாதிரிப்பட்ட தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா இந்த செடியை வந்து ஃபுல்லும் கட் பண்ணி தான் விட போகிறேன். பார்த்தீங்களா, இவ்வளோ ஷார்ட்டாக செடி நல்லா நீளமாக நினச்சி ஸோ அதில் வந்து பாதி பாதி நான் வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். நம்ம வந்து செடியோட ஹைட்டை பொறுத்து அதில் வந்து பாதி நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறணும். ரொம்ப பெரிய செடியாக இருந்தால் அந்த மாதிரி பண்ணுங்கள், சின்ன செடியாக இருந்தால் ரொம்பலாம் நம்ம கட் பண்ணக்கூடாது, லைட்டாக கட் பண்ணி விட்டணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விடணும். துளிர் வந்தாலுமே நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து செடி வந்து சூப்பராக அடுத்த பூ பூக்கும். ஸோ இதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மண்ணை கிளறி லைட்டாக உரம் போட்டு கொடுத்தாலே போதும். நீங்கள் மண்புழு உரம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு வாட்டி இல்லைனா ஒன் வீக்கு ஒரு வாட்டி நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். அதே இது நீங்கள் வந்து இந்த மாட்டுச்சாண உரம், ஆட்டு உரம் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் கொடுத்தாலே போதும். அதுவும் அந்த இது வந்து டேரெக்டாக அப்படியே போடாமல் நல்லா நீங்கள் பொடிச்சு அதை போட்டிங்கன்னா பூவும் நல்லாயிருக்கும், செடியும் வந்து இன்னும் சூப்பராக துளிர் எடுத்து வரும். ஸோ இப்போ நம்ம வந்து ரெண்டு ரோஜாயை கட் பண்ணியாச்சு. இது வந்து குட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த ரோஜா வந்து ரொம்பலாம் கட் பண்ணக்கூடாது, நம்ம லைட்டாக கட் பண்ணி விட்டாலே போதும். இதில் வந்து நான் பூ பறிக்காமல் விட்டு இதில் எல்லாமே துளிர் எல்லாமே வர ஆரம்பிச்சாச்சு. நான் அதை வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரோஜா செடியை வந்து கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் அந்த மாட்டு சாணம் இருக்கல, அது காயறதுக்கு முன்னாடி ப அப்படியே எடுத்து அவங்க வந்து அதில் வந்து ஒரு மாதிரி நம்ம மருதாணி கையில் வைப்போம்ல அந்த மாதிரி இதை வந்து அப்பி வச்சுருவாங்க. ஸோ அதுலேருந்து நிறைய துளிர் வரும். இப்போவும் சிலர் வீட்டில் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம எல்லாம் பண்ணுறதில்ல, ஒரு சிலர் பண்ணுறாங்க. இது வந்து ஒயிட் கலர் ரோஜா. என்ன பார்த்தீங்களா, இதுலேயும் கொஞ்சம் அந்த மாதிரி தான் பூ வந்திருக்கு. இதில் இனி வந்து நம்ம பஞ்சகவ்யம் இது பண்ணணும். நமக்கு ரோஜா செடி பூவில் எல்லாமே வந்து ஒரு மாதிரி இந்த வண்டு கடி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பஞ்சகவ்யம் ஸ்ப்ரே பண்ணாலே போதும், சூப்பராக வந்துடும். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம.